செவிலியர் தினத்தை ஒட்டி முதலமைச்சர் MK Stalin வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், செவிலியர்களின் முன்னோடியான புளோரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையாரின் பிறந்த நாளான மே 12ஆம் தேதி ஆண்டுதோறும் உலகச் செவிலியர் நாளாக கொண்டாடப்படுகிறது என்று தெரிவித்துள்ளார். கிரீமிய போரின் போது காயமடைந்த வீரர்களை பராமரிப்பதில் நைட்டிங்கேல் அம்மையாரின் தன்னலமற்ற அர்ப்பணிப்பும் துணிவும் இன்றைய செவிலியர் சேவைக்கு அடித்தளமிட்டது. அதை நினைவு கூறும் விதமாக இந்த நாள் கொண்டாடப்படுவதாக அவர் கூறியுள்ளார். மருத்துவத்துறையில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே முன்னணி மாநிலமாக திகழ்வதில் நமது செவிலியர்களின் பங்கும் சேவையும் அளப்பரியது. கோவிட் பெருந்தொற்றின் போது அவர்கள் ஆற்றிய தன்னலமற்ற தொண்டை நாம் என்றும் மறக்கவியலாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தகைய செவிலியர்களின் தொண்டினை போற்றும் வகையில் நமது அரசு பொறுப்பேற்ற பின் அவர்கள் நலனுக்காக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. 1412 ஒப்பந்த செவிலியர்கள் நியமனம் செய்யப்பட்டனர். ஒப்பந்த செவிலியர்களுக்கான ஊதியம் 14,000-லிருந்து 18,000 உயர்த்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மருத்துவ பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட 1912 ஒப்பந்த செவிலியர்கள் நிரந்தர செவிலியர்களாக பணி நிரந்தரம் செய்யப்பட்டனர் என்றும், மக்களை தேடி மருத்துவம் எனும் மகத்தான திட்டத்தின் மூலம் 2650 பெண் சுகாதார தன்னார்வலர்கள் ஊக்கத்தொகையாக மாதம் 5100 ரூபாய் நிலையான ஊதியம் பெறுகின்றனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெளிப்படையான பதவி உயர்வு மற்றும் பணியிட மாறுதல் கலந்தாய்வுகள் மூலம் 9535 செவிலியர்கள் அவரவர் விரும்பிய இடங்களுக்கே பணி மாறுதல்கள் பெற்றுள்ளனர். செவிலியர்கள் பதவி உயர்வு பெறும் பொருட்டு செவிலியர் படிப்புகளின் தரத்தினை மேம்படுத்தும் வகையில் பச்சிளம் குழந்தை பராமரிப்பு மற்றும் அதிதீவிர சிகிச்சை ஆகிய பிரிவுகளில் போஸ்ட் பேசிக் டிப்ளமா செவிலியர் பயிற்சி பிரிவுகள் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மக்கள் நலனில் செவிலியர்களின் பெரும் பங்கினை பாராட்டி அவர்களின் தொண்டு மேன்மேலும் வளர உலக செவிலியர் நாளில் தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் முதலமைச்சர் MK Stalin குறிப்பிட்டுள்ளார்.